Salem Veerapandi அருகே அரசு சட்டக் கல்லூரி விடுதியில் பல்லி விழுந்த உணவு வழங்கப்பட்டதால் மாணவிகள் மயக்கமடைந்துள்ளனர். இது பற்றிய கூடுதல் விவரங்களுடன் எமது செய்தியாளர் விஜய் ஆனந்த் இணைகிறார். விஜய் ஆனந்த், இப்பொழுது விடுதி உணவில் வந்து பல்லி கிடந்ததா பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது பற்றிய மேலும் விவரங்களை பதிவு செய்து கொள்ளும்.
Salem அரசு சட்டக் கல்லூரி வந்து Salem அரியானாவை தாண்டி வீரபாண்டிய அருகே இருக்கக்கூடிய இயங்கி வருது இந்த Salem சட்டக்கல்லூரி. இந்த சட்டக்கல்லூரியில வந்து தமிழகம் முழுவதும் உள்ள பல்வேறு மாவட்டங்களிலிருந்து மா மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றார்கள். இந்த நிலையில அந்த அந்த கல்லு சட்டக்கல்லூரியில ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவிகள் வந்து தங்கி பயின்று வராங்க. இந்த நிலையில இன்னைக்கு சமைத்த உணவு பரிமாறப்பட்ட நிலையில ஒரு பதினைஞ்சுக்கும் மேற்பட்ட மாணவிகள் திடீரென வாந்தி மயக்கம் ஏற்பட்டதால் இந்த கல்லூரி வளாகமே வந்து பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஒரே ஒரு பள்ளி கல்லூரி மாணவிகளுக்கு மட்டும் வந்து தனியாரில் சேர்க்கப்பட்டு தீவிர சிகிச்சை பெற்ற நிலையில மற்ற மாணவர்கள் மாணவிகளுக்கு அனைவருக்குமே வந்து கல்லூரி வளா வளாகத்திலேயே மருத்துவர்கள் மூலமாக வந்து சி சிகிச்சை வழங்கிட்டு வராங்க. ஏற்கனவே கடந்த மாதம் Salem சட்டக்கல்லூரி மாணவிகள் தங்கும் விடுதியில இது போன்ற வந்து சுகாதார சீர்கேடாக இருப்பதாக Salem சுகாதாரத்துறை ஆய்வாளர் துறை அதிகாரிக்கு கதிரவனுக்கு ஒரு தகவல் வந்ததன் அடிப்படையில அவர் உடனடியாக சம்பவ கல்லூரிக்கு சென்று ஆய்வு நடத்தி சீல் வைத்து மீண்டும் வந்து சரியான சுகாதாரமான உணவு வழங்கப்பட வேண்டும் என்று அறிவித்து அறிவித்தப்பட்ட நிலையில மீண்டும் இன்று பிற்பகல் இன்று உணவு வழங்கிய நிலையில பத்து பதினைந்துக்கும் மேற்பட்ட மாணவிகள் வாந்தி மயக்கம் ஏற்பட்டிருக்கு ஏற்பட்டிருக்கு. இந்த சம்பவம் வந்து கல்லூரியிலும் Salem த்திலும் பரபரப்பு ஏற்படுத்தியிருக்கு. ஜெயா.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி விஜய் ஆனந்த்.